ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kaitholil Kalanchiyam சேனலில் நம்ம ஈச்சமர கம்பி மாதிரி இது வந்து ஒரு கொடை கம்பி. இதே மாதிரி கிராஃப்ட் ஒர்க் ஷாப்பில் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி கம்பியை யூஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு கொடையை ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ வேர்க்கோயிலில் போடுற எல்லா ஐட்டமும் சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் கொடை கம்பி. அதுக்கு உள்ளன் த்ரெட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா மணி, இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை எப்படி போடலான்றதை நான் காட்டுறேன். இதை அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் ரெட் கலரில் உள்ள உள்ளன் த்ரெட்டை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரே ஒரு நாட் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுட்டு இந்த முடிச்சை என்ன பண்ணுன்னா கொடையில் அப்படியே லாக் பண்ணிக்கணும். அதுக்காக தான் பாருங்கள், இந்த முடிச்சை அப்படியே உள்ளக்க இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா லாக் பண்ணி விட்டு பாருங்கள், டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் சுற்றி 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 போட்டு கம்ப்ளீட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றிட்டே வாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணால் கண்டினியூஸாக ஃபுல்லாகவே போடணும். இந்த குடம் கம்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் ஒர்க் ஷாப்பில் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். இது நம்ம ஈச்சமர கம்பி இது எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் 8903637908 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து குடக்கம்பியை ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி போட்டுக்கிட்டே வரணும். போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. இது வந்து நான் வந்து டபுள் கலர் காம்பினேஷனில் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ட்ரிபிள் கலர், உங்களுக்கு எந்த கலரில் பிடிச்சிருக்கோ அந்த கலரில் டபுள் கலர், ட்ரிபிள் கலர், இந்த மாதிரி எந்த கலரில் வேணாலும் நீங்கள் போட்டுகிட்டே வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி என்ன பண்ணுங்கள், சுற்றி வர போட்டுகிட்டே வாங்க. எவ்வளோ தூரத்துக்கு தேவைப்படுதோ அவ்வளோ தூரத்துக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இப்போ இதே மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு தேவைப்படுதோ அவ்வளோ தூரத்துக்கு போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா இதை எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு பாருங்கள். திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். முடிச்சு போடுறது பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி போடுவோம் பார்த்தீங்களா, நம்ம இது பூ கட்டுற மாதிரி முடிச்சு போட்டுட்டு கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ராவே விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 2-3 நாட்டுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து சுற்றும் போது கொண்டு வந்துட்டோம்னாலே இது ஃபினிஷ் ஆயிரும். பாருங்கள், இது அவ்வளோதான். திரும்ப அடுத்த கலர் காம்பினேஷன் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ரெட்டு எல்லோ ரெட்டுன்னு போட்டிருக்கேன். நீங்கள் ரெட் எல்லோ ரெட்டுன்னு உங்களுக்கு எத்தனை தடவை வேணாலும் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வரலாம். இப்போ இதே மாதிரி திரும்பவும் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இதை நல்லா டைட் பண்ணிக்கலாம். முடிச்சு போட்டுட்டு அப்படியே அந்த கம்பிக்குள்ளே இன்சர்ட் பண்ணி விட்ருங்க. இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறமா பாருங்கள், திரும்பவும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். அதே மாதிரி சுற்றிட்டே வாங்க. சுற்றிட்டே வந்துட்டு மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. நான் எல்லோ ரெட்டு எல்லோ ரெட்டுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி போட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஒரே கலர் காம்பினேஷனில் கூட நீங்கள் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோகேஸில் வந்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாமிகளுக்கு கொடை இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் காட்டியிருக்க மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் சின்ன டியூப் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வயர் கூட யூஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் டபுள் கலர் காம்பினேஷனில் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா எந்த கலரில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி எத்தனை கலர் வேணாலும் யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஃபுல்லாகவே சுற்றி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு முடிச்சிடுங்க. நான் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே சுற்றி முடிச்சாச்சு. இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. எல்லோ ரெட் எல்லோ ரெட் அந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம முடிச்ச வந்து நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. 2-3 முடிச்சு போட்டு முடிச்சுட்டு இதை நல்லா ஒட்டு கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் முடிச்சு போட்டுக்கணும். முடிச்சு போட்டுட்டு நல்லா ஒட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி 2-3 முடிச்சு போட்டுட்டு நல்லா பக்கத்தில் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த உள் பக்கத்தில் வந்து நம்ம வந்து கொடைக்கி உள்ள கம்பி இருக்குது பார்த்தீங்களா, கம்பி பார்ட்லாம் தெரியுது பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா இருக்கிற வயரெல்லாம் த்ரெட் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தெரிகிற த்ரெட் எல்லாத்தையுமே உள்பக்கமாக கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு கொடை இருக்கும்போது தெரியாது. மிச்சது பார்த்தீங்கன்னா வேறு கலர் காம்பினேஷன் த்ரெட்டை எடுத்துகிட்டு இந்த மிச்ச இடத்துல எல்லாம் கம்பி தெரியுது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணணும். அதை எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் ரெட் கலரில் த்ரெட் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டு திரும்பவும் ஒரு நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு, எதுக்காக நாட் போடுறோன்னா கலண்டு வராமல் இருக்கிறதுக்காக தாங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இந்த வயரை பிடிச்சிட்டேவும் சுற்றிட்டே வாங்க. பாருங்கள், இதே மாதிரி தான் சுற்றணும். ஒன்றும் இல்லைங்க, சுற்றி சுற்றி விடணும். வயரை வந்து என்ன பண்ணணும்னா த்ரெட்டை வந்து சுற்றி சுற்றி விடணும், அவ்வளோதான். ஸ்கூபி வயர் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். இந்த மாதிரி தான் சுற்றி விடணும். சுற்றி விட்டுட்டு இதை அப்படியே நெருக்கமாக தள்ளி விட்டுருங்க. இந்த மாதிரி தான் தள்ளி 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 நீங்கள் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணணும். பாருங்கள், நல்லா நெருக்கமாக சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. இதே மாதிரி கொடையை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து எப்படி அடிப்பகுதியில் ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இதே மாதிரி ஃபுல்லாகவே சுற்றி முடிச்சிருங்க. இப்போது ஃபுல்லாகவே போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த பக்கத்துலேயும் அதே மாதிரி தாங்க சுற்றணும். இதில் போடுறப்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உள்ளன் த்ரெட்டை உள்ளே விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணால் அப்படியே இப்படி சுற்றி விடுங்க. இல்லைனா உள்ளக்க விட்டு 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 என்ன பண்ணால் இந்த கம்பியை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணணும். இப்படி விடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவே வந்து என்ன பண்ணுங்கள், த்ரெட்டை கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் சிங்கிள் கலரில் ஸ்கூபி யூஸ் பண்ணி போட்டிருக்கிறேன். நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூபி யூஸ் பண்ணி ஒரு திராட்சை கொத்து மாதிரி நம்ம போட்டிருந்தோம். வேணுன்றவங்க அதோட வீடியோ லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஸ்கூபி யூஸ் பண்ணியும் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வயரை. இப்போ இதை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரி சுற்றி வர போட்டு முடிங்க. பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே சொருவி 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 போட்டு முடிங்க. இப்போது இதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து என்ன பண்ணால் இந்த பக்கம் சொருவும் போது இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். போட்டு முடித்ததுக்கப்புறமாவும் ஒவ்வொரு டைமாக தான் எடுத்து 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 கண்டினியூஸாக போடணும். அதையும் கண்டினியூஸாக பார்த்துருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி போட்டு ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு சுற்றி முடிச்சிடுங்க. இந்த மாதிரியே சுற்றி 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 இந்த ஹோல்குள்ளே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமும் விட்டு விட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி விட்டதுக்கப்புறம் திரும்ப இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் சுற்றி சுற்றி எடுத்துக்கணும். எடுத்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். இதோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஒரு நாட் போட்டு பூ கட்டுறோம் பார்த்திங்களா, அது மாதிரி ஒரு நாட் போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணுறது தான். ஃபினிஷ் பண்ணி விட்டு எக்ஸ்ட்ரா இருக்க த்ரெட்டை ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டுணும். இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஃபுல்லாகவே சுற்றி முடிச்சிடுங்க. இப்போ இதை ஃபுல்லாகவே சுற்றி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே வரைக்கும் போட்டு முடிச்சிடுங்க. இப்போ பாருங்கள், இதை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சாச்சு. இதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. த்ரெட்டை எடுத்துகிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா த்ரெட்டு விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இந்த த்ரெட்டை எடுத்து பாருங்கள், ஒரு ரிங் மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு இது கம்ப்ளீட் ஆயிரும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாட்டை வந்து போட்டு முடிச்சுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு நல்லா டைட்டாக போட்டதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க வயர் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி போட்டு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், பெல் இருக்கும். பெல்லுக்கு இந்த மாதிரி ரவுண்டு ரிங்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பெல்லை வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வளையத்தை விரித்து விட்டுட்டு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு கேப்புக்குள்ளே இப்படி இன்சர்ட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடும். இதை நல்லா டைட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இந்த பெல்லை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த கொடை கம்பிக்குள்ளே ஒரு ஹோல் மாதிரி இருக்கும், அதை இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டைட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி தான் பெல்லை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும்.
இப்போது இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. சுற்றி வர எல்லா இடத்துலையுமே பெல்லை ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேல் பக்கத்தில் ஒரே ஒரு பெல்லு வச்சுட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். இந்த இடத்துல கம்மு போட்டுட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வந்து இது கொடை கம்பியில் போட்டு முடிச்சாச்சு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.